நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அமெரிக்காவில் 7 லட்சம் கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவ மதத்தை விட்டு வெளியேறி இந்து மதத்தில் இணைந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என பாடல்களை பாடிக்கொண்டு ஊர்வலமாக வந்தனர் என தகவல். இது ஒரு உலக சாதனையாக கருதப்படுகிறது. மதுரை கப்பலூரில் இருந்து டீசல் பெட்ரோல் டேங்கர் லாரி லோடுடன் வேடச்சந்தூர் நோக்கி மெதுவாக சென்றபோது பின்னால் வந்த பஸ் மோதியதில் நிலை தடுமாறி வாடிப்பட்டி அருகே உள்ள பள்ளத்தில் கவிழ்ந்தது. பஸ் கட்டுப்பாட்டை இழந்து 50 அடி தூரம் நிலை தடுமாறி ஓடி வயலில் விழுந்தது. டேங்கர் லாரியிலிருந்து பெட்ரோலும் டீசலும் ஆறாக ஓடியது. தகவல் அறிந்த தீயணைப்புத்துறை போலீசார் விரைந்து வந்து மேலே சென்ற மின் இணைப்பை துண்டித்தனர். இரு வாகன டிரைவர்களும் உயிர் தப்பினர். இந்திய ராணுவத்தில் நாட்டிற்காக வடமாநிலங்களில் அயராது பணிபுரிந்து பல போர்களை சந்தித்து எதிரிகளிடம் அஞ்சாமல் நீண்ட காலம் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தன் ஓய்வு காலத்தை குடும்பத்தினரோடு சேர்ந்து வாழ தமிழக தென் மாவட்ட மதுரை பகுதி ராணுவ வீரருக்கு தன் குடும்பத்தினரும் உற்றார் உறவினரும் நண்பர்களும் ஆரத்தி எடுத்து மாலை அணிவித்து சால்வை போட்டு உற்சாகமாக மகிழ்ச்சியாக கேக் வெட்டி வரவேற்றனர். தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G20 மாநாட்டை புறக்கணிப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவிப்பு. ஆப்பிரிக்காவில் மனித உரிமை மீறல்கள் தொடரும் வரை அமெரிக்க அதிகாரிகள் யாரும் பங்கேற்க மாட்டார்கள் என திட்டவட்டமாக கூறியுள்ளார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்னும் வள்ளுவரின் திருக்குறளுக்கு ஏற்ப பொருள் மீது கவனத்தை வைக்காமல் மனிதர்கள் மீதும் தன் மருத்துவத்தின் மீதும் மரியாதை அன்பும் வைத்து வாழ்நாள் முழுவதும் 10 ரூபாய் மட்டும் வாங்கி மருத்துவ சேவை செய்த மாமனிதர் ராஜபாளையத்தை சேர்ந்த மருத்துவர் டி. ராஜசேகர் அவர்களின் இறுதி ஊர்வலத்திற்கு 18 பட்டி ஊர்களிலிருந்து மக்கள் அஞ்சலி செலுத்த வந்தபடி இருந்தனர். தாராபுரம் NIH bunk எதிரே தள்ளுவண்டி கடையில் பொரிச்ச ரொட்டி விற்பனை செய்பவர் சித்தப்பா ராஜி உன் 11 வயது மாணவி இருவரும் தாளவாய்ப்பட்டி அருகே உள்ள செல்லம்பாளையம் அணைக்கட்டில் நீச்சல் தெரியாமல் ஆற்றில் காலை வைத்ததும் ஆற்று தண்ணீரின் வேகம் இருவரையும் இழுத்து சென்றதில் இருவரும் பலியானார்கள். போலீசார் விசாரிக்கின்றார்கள். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.